வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாருடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டிய ஒரு நிலை தான். எப்படின்னா, நமக்கு ஒரு சண்டை, சிலரோட சண்டை போடும்போதோ சிலர் பிடிக்கலன்னும் போதோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து கடந்து போக மாட்டோம். ஏன்னா அது ஒரு ஈகோ நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். அவனை பார்க்கும்போதெல்லாம் அவனை மேலே கோவம் வரும். இல்லை அவன் ஏதாவது நம்மளை திட்டுட்டான், இவன் மாதிரி சொல்லிட்டான்ற ஒரு கோவம் கண்டிப்பாக நம்மளை ஒவ்வொருவருக்கும் இருக்கும். பக்கத்து வீட்லேயும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் சரி, நம்ம வேலை செய்கிற இடத்துலையும் சரி. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, அவனை பார்க்கும்போது அவனை பா அவனை பார்க்க பார்க்கும்போதெல்லாம் எதுவுமே அவனை ஒன்று இதவே நினைக்கக்கூடாது. அவன் பெரிய ஆள், அவன் நம்மளை திட்டுட்டான், நமக்கு ஏதோ கௌரவ குறைச்சல் எதுவுமே இல்லை. நம்மளோட ஈகோயை கட்டுப்படுத்திட்டு நம்ம போயிட்டா வாழ்க்கையில் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வோம் அன்றது இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணுறேன்.